அனைவருக்கும் வணக்கம். உறுதியைப் போல உழைப்பும் இருந்தால் நீ வெற்றி காண்பாய் என்ற செல்லி அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து, அரசு உதவி பெறும் கல்லூரியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அலுவலர்களின் காலி பணியிடத்திற்கு நிரப்புவதற்காக தமிழக அரசு வெளியிட்டுள்ள வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் ஆசிரியமலை சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்து மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அருள்மிகு பழனி ஆண்டவர் Polytechnic College, a government aided institution, இந்த கல்லூரியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றி இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். இதில் இந்த கல்லூரியானது பழனியில் இந்த கல்லூரி செயல்படுது. இந்த கல்லூரியில் ஒவ்வொரு ஹெச்ஆர் அண்டு சிஇ டிபார்ட்மெண்ட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்தி. இதில் ஒவ்வொரு போஸ்ட் நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். போஸ்ட் நேமு, எத்தனை வேக்கன்சி, எந்த விதமான கம்யூனல் ரொட்டேஷன், அதாவது இன சுழற்சி நம்ம சொல்லுவோம்ல, அந்த இன சுழற்சி யாருக்கு, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் EEE இந்த போஸ்ட்டுக்கு ஒரே ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா எஸ்சிஏ உமன், அடுத்து ப்ராக்கெட்டில் டிடபிள்யூன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய விடோஸ் வந்து இந்த குறிப்பிட்ட பதவிகளுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் தான் அதுக்கு அப்ளை பண்ணணும். நீங்கள் மேலே சந்தேகம் ஏற்பட்டால் இந்த காலேஜ் வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் இசிஇ, இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாமா? இதுக்கு ஒரே ஒரு போஸ்ட் தான். இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்கன்னா ஜிடி ஜென்ரல் எல்லாரும், தமிழகத்தில் உள்ள அனைத்து இன சுழற்சி கொண்டவர்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக பாருங்கள், லேப் அசிஸ்டண்ட் மெக்கானிக்கல் பிரிவில் இருக்கக்கூடிய லேப் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கு ஒரே ஒரு போஸ்ட் வேகன்சி இருக்குது. இதுக்கு யார் அப்ளை பண்ணலாம்னா எம்பிசி அல்லது டிஎன்சி, இதில் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி டிஎன்சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க எம்பிசியில் இருப்பாங்க, அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், லேப் அசிஸ்டண்ட் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டு ரெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வேகன்சியில் யார் யார் அப்ளை பண்ணலான்னு பாருங்கள். ஒரு வேகன்சிக்கு வந்து எஸ்சி மட்டும் அப்ளை பண்ணலாம், அதாவது ஷெட்யூல்டு கேஸ்ட். ரெண்டாவது வேகன்சி பாருங்கள், எம்பிசி அல்லது டிஎன்சி, இதில் உமன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். உமனில் டிடபிள்யூ, இந்த உமன் போஸ்ட்டில் டிடபிள்யூ மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்ததாக பாருங்கள், லேப் அசிஸ்டண்ட்டில் பேசிக் இன்ஜினியரிங் இந்த டிபார்ட்மெண்ட்டில் பாருங்கள், ஒரு போஸ்ட் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்கன்னா ஜென்ரல். இந்த ஜென்ரலில் யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். SC, SCA, MBC, DNC, BC, BC Muslim, OC எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு அசிஸ்டண்ட். இது மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கில்டு அசிஸ்டண்ட்டுன்ற ஒரு போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டு 3 வேகன்சி இருக்கான். 3 வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. ஒவ்வொன்றையும் பாருங்கள். ஒரு போஸ்ட்டு வந்து ஜென்ரல் உமன் டிடபிள்யூ. அடுத்ததை பாருங்கள், ரெண்டாவது போஸ்ட்டு பிசி, அதாவது பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் அதர் தேன் பிசி முஸ்லீம்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவது போஸ்ட்டு பிசியில் அதர் தேன் பிசி முஸ்லீம்ஸ். இதில் உமன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுவும் டிடபிள்யூ மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்ததாக பாருங்கள், அடுத்த போஸ்ட்டு ஸ்கில்டு அசிஸ்டண்ட் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு போஸ்ட்டு வேகன்சி இருக்குது. இதுக்கு யார் அப்ளை பண்ணலான்னா எஸ்சியில் உமன் டிடபிள்யூ மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்ததாக பாருங்கள், store keeper vacancy 2 இருக்குது மொத்தம். இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் பாருங்கள். ஒன்று வந்து ஜிடி ஜென்ரல், யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் ஒரு போஸ்ட்டுக்கு. இன்னொரு போஸ்ட்டுக்கு எம்பிசி அல்லது டிஎன்சி, இவங்கள யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிசி டிஎன்சியும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இதில் எந்த விதமான அம்சு பெண்கள் அந்த இதுவும் கொடுக்கல. எம்பிசி டிஎன்சியில் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ஒரு போஸ்ட் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்சிஏ, அதில் உமன் டிடபிள்யூ அவங்க தான் அப்ளை பண்ண முடியும், வேறு யாரும் அப்ளை பண்ண முடியாது. அடுத்து டைப்பிஸ்ட்டில் ஒரு போஸ்ட் வேகன்சி கொடுத்துருக்காங்க. பிசி, அதாவது அதர் தேன் பிசி முஸ்லீம்ஸ், இவங்க தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்தது ரெக்கார்டு கிளர்க் இது வந்து ஆர்சின்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக. ஆர்சி போஸ்ட் வந்து 2 போஸ்ட் வேகன்சி இருக்குது. ஒன்று வந்து ஜென்ரல், யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம், எல்லோருமே தமிழ்நாட்டில் உள்ளவங்க. அடுத்து ரெண்டாவது போஸ்ட் வந்து எஸ்சியில் ஏ, எஸ்சிஏ மட்டும்தான், உமனாக இருக்கணும், அதுவும் டிடபிள்யூவாக இருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், ஆபீஸ் அசிஸ்டண்ட் ஓஏன்னு சொல்லுவோம் ஷார்ட்டாக. அது ஒரு போஸ்ட் வேகன்சி இருக்குது. இதுக்கு யார் அப்ளை பண்ணலாம்னா ஜிடி ஜென்ரல் தான். இதுக்கு யார் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இவர்களுக்குரிய போஸ்ட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரிலவெண்ட்டாக ஒரு கல்வி தகுதி இருக்குது. அந்த கல்வி தகுதி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறணும். இது மொத்தம் டோட்டல் வந்து 17 போஸ்ட்டு வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டு எப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நிர்ணயிச்சிருக்கக்கூடிய ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷன் உண்டு. எஸ்சிக்கு 5 வருஷம், அப்புறம் எம்பிசிக்கு 3 வருஷம், பிசிக்கு 3 வருஷம், இப்படி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஆப்பே வந்து கவர்மெண்ட் காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ்க்கு வழங்கக்கூடிய சேலரி தான் இவங்களுக்கும் வழங்குவாங்கன்னு சொல்லிட்டாங்க. மேலும் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸு, ஏஜ் லிமிட்டு இதெல்லாம் நீங்கள் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக palaniandavarpc.org.in அப்படின்ற வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய் மேலும் நீங்கள் தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. அதில் நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு தடவைக்கு இரு தடவை நீங்கள் படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட்டில் நீங்கள் போக வேண்டியது, அதாவது palaniandavarpc.org.in இந்த வெப்சைட்டில் போய் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோடு பண்ணி அதில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சைன் பண்ணி யாருக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, த கரஸ்பாண்டன்ட் அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ், பழனி 624603, இந்த முகவரிக்கு நீங்கள், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும். தபாலில் நீங்கள் அனுப்பணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்குரிய ரிலவெண்ட் சர்டிஃபிகேட்டை பூரா நீங்கள் வச்சு அதோடைய ப்ரூஃபு எல்லாமே நீங்கள் துருவாக போஸ்ட் பண்ணணும் இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோடைய லாஸ்ட் டேட்டு பாருங்கள், 20/3/2025, மார்ச் மாதம் 20ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. 5:30 மணிக்குள்ளே நீங்கள் இது எல்லாமே அனுப்பியிருக்கணும். அனுப்பியிருந்தீங்கன்னா செல்லும். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வரலன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவோம், குறிப்பிட்ட காலத்தை தாண்டி வரக்கூடியதை ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டாங்க. இந்த நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அதை மென்ஷன் பண்ணணும் கண்டிப்பாக. இப்போ ஒரு சிலர் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து ஸ்டோர் கீப்பருக்கு அப்ளை பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து லேப் அசிஸ்டண்ட்டில் நிறையா இருக்குது. அதில் எந்த டிபார்ட்மெண்ட்டு, லேப் அசிஸ்டன்ட் சிவிலா, லேப் அசிஸ்டன்ட் பேசிக் இன்ஜினியரிங்கா, அல்லது லேப் அசிஸ்டன்ட் மெக்கானிக்கலா, அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் ஈஸியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பேர் இருக்குது. அந்த போஸ்ட்டோட நேமை நீங்கள் அனுப்பும்போது கவர்லேயே நீங்கள் என்ட்ரி பண்ணிடுங்க. கவரில் முன்னாடியே நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணும் அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. எலிஜிபிள் தகுதி இருக்கிற கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. இந்த நான் டீச்சிங் போஸ்டர்ஸ் வந்து எல்லாமே கவர்மெண்ட்டு போஸ்ட் தான், கவர்மெண்ட்டு எய்டட் கோர்ஸ் தான். அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அரசு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் தான் இவங்களுக்கு வழங்குவாங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நம்ம வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியமலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.